அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப முக்கியமான பதிவுங்க, அவசரமான ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். யாருக்கெல்லாம் வந்து கடன் சுமை கழுத்தை நெரிக்குதோ, தேவைக்காக கடன் வாங்கிட்டு இப்போ வட்டி கட்டும் அளவிற்கு கூட எங்கள் கையில் பணம் நிற்க மாட்டேங்குது, அதிகப்படியாக நாங்கள் வந்து இந்த கடனில் மாட்டிக்கிட்டு முழிச்சிட்ருக்கோம், எங்களுக்கு எப்போ தான் இந்த பிரச்சனை தீரும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையை மட்டும் ஃபாலோ பண்ணீங்க அப்படிங்கும்போது நீங்கள் கோடிக்கணக்கில் கடன் வாங்கியிருந்தாலும் சரி, அதை முழுவதும் அடைப்பதற்குண்டான அற்புதமான பணவரவு ஏற்படும். அதே போல் வழியும் வந்து உங்களுக்கு தெரியும், ஏதாவது ஒரு வழி வந்து உண்டாகும். அதன் மூலமாக நீங்கள் அதிகப்படியாக வந்துட்டு சம்பாதிக்க ஆரம்பிப்பீங்க. அப்படி சம்பாதிக்கக்கூடிய அந்த பணத்தை வச்சு கடன் தொகையை அடைச்சி நிம்மதியாக வந்து வாழ போகிறீங்க. ஏன்னா தினம் தினம் நம்மளுடைய பதிவில் பார்த்துட்டு கீழே கமெண்ட்ல நிறைய சகோதரிகள் இவ்வளவு கடன் இருக்குது, நகை கடன் இருக்குது, வீட்டு கடன் இருக்குது, ஐம்பது லட்சம் கடன் இருக்குது, இது தீர்வதற்கு வழி சொல்லுங்க வழி சொல்லுங்கன்ட்டே தான் கேட்டுட்ருக்கீங்க. நானும் நம்ம சேனலில் நிறைய கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய பரிகாரங்கள் எல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கேன். அதில் நிறைய பேர்த்துக்கு நிறைய விதமான பரிகாரங்கள் உடனடியாகவே வந்து பலன் கொடுத்துருக்குது. அப்படி உடனடியாக பலன் கொடுத்த ஒரு அற்புதமான முறை குறித்து தான் இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் நமக்காக கொடுக்கப்பட்ட, அதுவும் கடன் பிரச்சனையிலேருந்து முற்றிலும் வெளிவருவதற்காகவே கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான நேரம் அப்படின்னு பார்க்கும்போது அது மைத்ரேய முகூர்த்த நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நேரத்தில் நம்ம யார்கிட்ட கடன் வாங்கினோமோ அவங்க கிட்ட நேரில் போயிட்டோ இல்லை ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலமாகவோ நம்ம ஒரு சிறு தொகையை கொடுத்தோம் அப்படின்னாலே நம்ம வாங்கின அந்த பெரும்பான்மையான அந்த கடன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கடனை வந்து அடைப்பதற்குண்டான பணவரவு வந்து ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். அது எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் ஒரு ஒரு கோடிக்கு கடன் வாங்கியிருக்கீங்க, ஒரு பத்தாயிரம் ரூபாய் நான் சொல்கிற நேரத்தில் நீங்கள் அவங்க கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே அந்த ஒரு கோடி கடனை அடைப்பதற்குண்டான பணவரவு வந்து உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். சரி, என்னால் வந்து நேரில் போய் கொடுக்க முடியாது, ஆன்லைன் டிரான்சாக்ஷனும் எனக்கு வந்து பண்ண தெரியாது, நான் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறவங்களுக்காக சொல்கிறேன். நீங்கள் வந்து யார்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அது வந்து சாதாரண மனிதர்களாக இருக்கலாம், இல்லை பேங்காக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அது வந்து நபர்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. வீட்டு கடனாக இருக்கலாம், வாகன கடனாக இருக்கலாம், இல்லை கல்வி கடனாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அது கடன் அப்படின்னு சொல்லியே நீங்கள் நினச்சிக்கோங்க. யார்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்களுடைய பெயரை ஒரு கவரில் வந்து எழுதுங்க. அதாவது ஒரு மொய் கவர் இருக்கும் இல்லையா, கிஃப்ட் கவர், அதில் வந்து மேற்புறத்தில் அவங்களுடைய பெயரை எழுதுங்க. ஒரு உதாரணத்துக்கு கார்த்தி அப்படிங்கிறவங்க கிட்ட நீங்கள் கடன் வாங்கியிருந்தீங்க அப்படிங்கும்போது கார்த்தி அப்படின்னு அவங்க பேர் எழுதி இருபதாயிரம் கடன் தீர வேண்டும் அப்படிங்கிற மாதிரி எழுதிக்கோங்க. பேங்க்ல வாங்கியிருந்தீங்கன்னா எஸ்பிஐ ரெண்டு லட்சம் கடன் தீர வேண்டும், இந்த மாதிரி வந்து அந்த கவர்லேயே வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க.
இந்த கவருக்குள்ளே உங்களால் ஆன முடிஞ்ச அளவு ஒரு சிறு தொகையை இதில் போடுங்க. பத்து ரூபாவோ இருபது ரூபாவோ ஐம்பது ரூபாவோ நூறுரூபாவோ ஏதோ ஒரு ரூபாய் நோட்டை நீங்கள் இந்த கவருக்குள்ளே வந்து போடுங்க. கூடவே ஒரு பிரியாணி இலையில கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதி அந்த இலையும் வந்து போடுங்க. கூடவே ஒரு பச்சை கற்பூரத்தையும் வந்து போடுங்க. இது எதற்காக போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு பண வரவை அதிகரிக்கிறதுக்காக தான். பணம் அதிகரிச்சதுனா தானே நம்ம கடன்லேருந்து சீக்கிரம் மீண்டு வர முடியும், அதுக்காக தான். இப்போ இந்த பணத்தை நீங்கள் ஒரு இடத்துல பத்திரமா வச்சிடணும். பீரோலையோ பூஜை ரூம்லேயோ எங்கேயாவது வந்து நீங்கள் வச்சிருங்க. இப்போ நீங்கள் குறிப்பிட்ட நபருக்கு நீங்கள் பணம் கொடுக்கக்கூடிய அந்த காலம் வரும்போது, இப்போ நீங்கள் ஒரு ஐநூறுரூவா உங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் இந்த கவரில் நூறுரூபா வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நானூறுரூவா உங்கள் காசு எடுத்துக்கோங்க, நூறுரூபா இந்த கவரில் இருக்கக்கூடிய காசை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ஐநூறுரூபாவாக வந்துட்டு அவங்கக்கிட்ட திருப்ப கொடுங்க. இந்த மைத்ர முகூர்த்தமானது இந்த முறை நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாளில் தான் வருது. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிசம்பர் மாதத்தின் முதல் தேதி காலை ஐந்து மணி பதினாலு நிமிடங்கள்ல இருந்து ஏழு மணி இருபத்தி நாலு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் தான் வருது. இந்த நேரத்தில் நீங்கள் ஆன்லைனில் கொடுத்தாலும் சரி, நேரில் போய் கொடுத்தாலும் சரி, நான் சொன்ன மாதிரி நீங்கள் தனியாக எடுத்து வச்சாலும் சரி, உங்களுடைய கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் சீக்கிரமாகவே விடுபடுவீங்க. மேலும் இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு அமாவாசை திதியும் இருக்குது. ஏன்னா காலையில் பன்னிரெண்டு மணி பத்தொம்போது நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு அமாவாசையும் இருக்குது. அமாவாசை நாளில் கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய பரிகாரம் செஞ்சோம்னாவே நமக்கு நிச்சயம் வந்து பலன் கிடைக்கும். அது கூட சேர்ந்து இந்த மைத்ர முகூர்த்தமும் இருக்கிறது சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். மேலும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எது கேட்டாலும் அது உடனே வந்து நடக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது காலை ஆறு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரமும் பிரம்ம முகூர்த்த நேரம் தான். அப்போ நமக்கு ஐந்து பதினாலு அப்படிங்கும்போது நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தையும் வந்து கணக்கு வச்சுக்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு அலாரம் வச்சு எந்திரிச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் காலம்பர நேரமாகவே எந்திரிச்சு பூஜை செய்யும் வழக்கம் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கனாலும் சரி, இந்த நேரத்துக்குள்ளார திரும்ப ஒரு முறை வந்து ஞாபகப்படுத்திடுறேன். காலை ஐந்து மணி பதினாலு நிமிடங்கள்ல இருந்து ஏழு மணி இருபத்தி நாலு நிமிடங்களுக்கு இடையே உள்ள நேரத்தில் நான் சொன்ன மாதிரி பண்ணிடுங்க. நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் முற்றிலுமாகவே விடுபடுவீங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.